ஏபிஎம்சி ஆமூர் ஏபிஎம்சியில் மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி ஐநூறு. அப்போ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் சேத்பட்டு ஏபிஎம்சி, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது. அப்போ ஐம்பத்தாறு ரூபாயிலேருந்து அறுபத்தி எட்டு ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் வந்தவாசி ஏபிஎம்சி, இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஒம்பது ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் நாலாயிரத்தி ஒம்பது. அப்போ நாற்பது ரூபாய்க்கு வந்து நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது மக்களே. அடுத்தது நம்ம ஏபி நம்ம தமிழ்நாட்டில் வேப்பூர் ஏபிஎம்சி, வேப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் மூவாயிரத்தி நூற்றி பதினொன்று, மேக்ஸிமம் ப்ரைஸு மூவாயிரத்தி நூற்றி பதினொன்று. ஸோ இந்த டீட்டெயில் வந்து கொஞ்சம் ரீசெக் பண்ணணும். அடுத்தது விழுப்புரம் ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு.